அப்துல் ரஹ்மான் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவி முஹைதீன் பிவி ஹசன் அவர்களே, துணைத் தலைவர் ஃபாசுல் அஸ்ரப் அவர்களே, எஸ்எம்சியினுடைய முன்னாள் மாணவர் உறுப்பினர் தம்பி காசிம் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, துணை தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த அருமையான வேளையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஆண்டு நிறைவு விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏற்பாட்டாளர்களே, காத்திருக்கக்கூடிய பனிரெண்டாம் வகுப்பு படித்து நிறைவு பகுதியிலே பரீட்சைக்காக தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அருமையான தருணத்திலே வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, இந்த கல்வி என்பது வாழ்க்கையில் மனிதர்களுக்கு மிக முக்கியமான அடிப்படை தேவையான ஒன்று. எப்படி ஒரு மனிதனால் உணவு உண்ணாமல் இருக்க முடியாதோ, எப்படி ஒரு மனிதனால் சுவாசிக்காமல் இருக்க முடியாதோ, எப்படி ஒரு மனிதனால் தண்ணீர் அருந்தாமல் இருக்க முடியாதோ, அதுபோல ஒரு மனிதனால் கண்டிப்பாக அறிவு இல்லாமல் இயங்க முடியாது. நாம் ரோட்டிலே பார்க்கக்கூடிய சில மனிதர்களை பார்க்கும் பொழுது முட்டாள்களாக ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், ரொம்ப நேரம் பேசியிருக்க மாட்டேன். பாய் மைக்கை பிடிச்சாரு, அவர் பாட்டு பேசிட்டு இருப்பாருன்னு எரிச்சல் பண்றாருன்னா அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவோம், சரியா? ஆ சரி, எப்படி அஞ்சு நிமிஷம் பேசுவா, கூட கொஞ்சம் நேரம் பேசுவா? ஆ சரி சரி, ரைட்டு, இருக்கட்டும். நீங்க கூட கொஞ்ச நேரம் பேசுனீங்கனாலும் தயாரா இல்ல, சீக்கிரம். அப்ப இந்த கல்வி வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அறிவை கொடுக்க வேண்டும். அறிவு எப்படி செயல்பட வேண்டும் என்றால், இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் கட்டாயமாக இந்த கல்வியின் மூலமாக அறிவை பெற்றுக் கொள்ள வேண்டும். உலகம் பறந்து விரிந்த உலகம், இது ஒவ்வொன்றை நீங்கள் படிப்பதற்குள்ளே உங்கள் வாழ்வெல்லாம் முடிந்துவிடும்.
இது ஒவ்வொரு ஒவ்வொருத்தரை பற்றி தெரிந்து கொள்வதற்குள்ளேயே நம்ம வாழ்வெல்லாம் முடிஞ்சிடும். அதை எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு இந்த கல்வி ரொம்ப முக்கியம். இந்த உலகம் எப்படி இயங்குகிறது, இந்த வானம் எப்படி இயங்குகிறது, இந்த பூமி எப்படி இயங்குகிறது, மனிதர்கள் எப்படி இயங்குகிறது, அரசாங்கம் எப்படி இயங்குகிறது, பள்ளிக்கூடங்கள் நடக்கிறது, கல்லூரிகள் நடக்கிறது, மக்கள் நிர்வகிக்கக்கூடிய ஆளுமைகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன? கவுன்சிலர் என்றால் யார், தாசில்தார் என்றால் யார், கலெக்டர் என்றால் யார், மக்களை எப்படி நிர்வாகம் செய்கிறார்கள் என்ற எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்வதற்கு முதலிலே கல்வி அவசியம். படிச்சிருந்தா இல்லைன்னா நம்ம என்ன சொல்லுவோம், யாரையாவது தப்பான ஒரு காரியத்தை செய்யறவனை பார்த்து என்ன சொல்லுவோம், முட்டா பயிலாம படிச்சிருக்கல ஏதாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம். என்ன காரணம்? படித்திருந்தும் அவரிடத்தில் அறிவு செயல்படவில்லை அப்படிங்கிறதான் காரணம். அப்போ நீங்க படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு இந்த படிப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயங்களிலும் காலகாலத்திற்கும் இந்த அறிவு தேவைப்படும். இன்னைக்கு நீங்க படிக்கிற படிப்பு தான் நாளைக்கு யாரும் சொல்லி தர மாட்டாங்க. நீங்க கேட்டா கூட யாரும் சொல்லி தர மாட்டாங்க. அதை நீங்களா தான் கத்துக்கிடணும். இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவி அம்மா இருக்காங்கன்னா அவங்க உட்கார்ந்து அந்த அந்த பஞ்சாயத்துல என்ன நடக்கணுங்கிறத கூட கத்துக்கிறாங்க. யாரும் சொல்லி கூட கொடுக்க மாட்டாங்க. உலகம் அப்படி, எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி கூட கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட உலகத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால இந்த கிடைச்ச வாய்ப்பிலேயே எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுங்கள். அதனாலதான் அரசாங்கம் பெரிய பெரிய லைப்ரரிகளை திறந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அதனால லைப்ரரிக்கு போங்க, பள்ளிக்கூட பாட புத்தகங்களை எடுத்து படிங்க. இன்னும் லைப்ரரியில் இருக்கக்கூடிய அறிவை வளர்க்கக்கூடிய நல்ல நல்ல நூல்களை எல்லாம் எடுத்து படியுங்கள். அதே போல கிடைக்கக்கூடிய லீவு நேரங்கள்ல கூட என்னென்ன மாதிரியான புத்தகங்கள், ஆனா நம்ம தேவையில்லாத எல்லா புத்தகங்களையும் படிக்கிறாங்க. இன்னைக்கு பிள்ளைங்க எப்படின்னா தன்னுடைய வயதுக்கு மீறிய தேவையில்லாத எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்காங்க, மாணவர்களும் சரி மாணவிகளும் சரி. அதனால உங்களுடைய அறிவை வளர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அடை செல்லுங்கள். உங்களுக்கு இந்த படிப்பு தான் திறமையை தரும். இன்னைக்கு நிறைய மக்களுக்கு தேவை அதிகமாக. ஒரு வீடு கட்டி முடிக்கணும்னா ஆறு மாதத்துல இருந்து ஆனா நீ படி உங்களுடைய மூளை அறிவை கொண்டு திறமையை கொண்டு ஒரே நாளில் வீடு கட்டுவது எப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஒரே நாளில் அறிவை விளைவிப்பது எப்படி அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கணும். அதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகமா இருக்கு, கண்டுபிடிப்புகளுடைய தேவை அதிகமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் சும்மா படிச்சோம், பள்ளிக்கூடத்துக்கு வந்தோம், போனோம் அப்படின்னு இல்லாம நாம எப்படி எதையாவது ஒண்ணு கண்டுபிடிக்கலாமா, புதுமையா செய்யறவங்க தான் இந்த உலகம் விரும்பும். எதையாவது புதுசா செய்யும். நீங்க புதுசா கண்டுபிடிச்சாதான் இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். இந்த உலகம் பழைய விஷயங்களை பேசிட்டே இருந்தா திரும்பி பார்க்காது. உங்களை திரும்பி பார்க்க வைக்கணும்னா நீங்க எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த படிப்பு உங்களுக்கு மரியாதை தரும், இந்த படிப்பு உங்களுக்கு அந்தஸ்தை தரும், இந்த படிப்பு உங்களுக்கு செல்வாக்கை தரும். செல்வம் செல்வம் நான் என்ன சொல்லுவேன், செல்வத்தை விட செல்வாக்கு முக்கியம். செல்வம் யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். குப்பை தொட்டி சமீபத்தில் ஒரு பத்திரிகையில செய்தி பார்த்தேன். ஒரு பிச்சைக்காரர்கிட்ட ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு ஐ போன் இருந்தான். பிச்சைக்காரர் பிச்சைக்காரரிடத்துல ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு ஐபோன். அப்ப என்ன அர்த்தம்? பணத்தை யார் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். மரியாதையை நாலு இடத்துக்கு போகும் பொழுது உங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த மரியாதையை தருவது இந்த படிப்பு மட்டும்தான், இந்த கல்வி மட்டும்தான். அப்படி கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் ஒழுங்கா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு வந்து உங்க அனைவரையும் என்னுடைய பிள்ளைகளை போல சொல்கிறேன். இளைஞர்களே, உங்க உங்கள் அனைவரையும் என்னுடைய தம்பிமார்களை போல சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை போல சொல்கிறேன். தயவு செய்து வஸ்துக்களின் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள். எந்த நீங்கள் போதை வஸ்துக்களின் போனால் உங்க வாழ்க்கை ஆகிவிடும். இன்றைக்கு படிப்பு கிடைக்காமல் சாலைகளிலே கிடைக்கிறார்கள். சின்ன பிஞ்சிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாங்க. சின்ன தப்பு விளையாட்டுத்தனமாக வந்த உடனே லட்சம் கூட சொன்னாங்க, இன்னைக்கு இந்த பையனை எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக என்னுடைய நான் சொல்கிறேன், இது என்னுடைய தம்பிமார்கள் கண்டிப்பாக இன்றைக்கு எந்த கெட்ட காரியத்திலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள், சந்தோஷமாக வீட்டுக்கு செல்வார்கள் என்று உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நான் பொறுப்பேற்றுக் கொண்டு சொல்கிறேன். கண்டிப்பாக எந்த தவறும் செய்யக்கூடாது. நீ எல்லாரும் நல்ல பிள்ளைகள். முதலியார்பட்டி பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் தங்கமான பிள்ளைகள் என்று பெயர் எடுக்க சொல்லி சொல்லி மகிழ வேண்டும் என்றால் உங்களுடைய அறிவை பயன்படுத்த வேண்டும். அந்த அறிவு கல்வியின் மூலமாக கிடைக்கிறது. நீங்க கல்வி சாலையை விட்டு வெளியே செல்கிறீர்கள். நீங்க ஒன்றும் சினிமா தியேட்டரை விட்டு வெளியே போகல, நீங்க ஒன்றும் முட்டாள் கூடத்தை விட்டு வெளியே போகல. நீங்கள் வெளியே போகக்கூடிய இடம் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து செல்லும் பொழுது கண்ணியமாக செல்ல வேண்டும். எப்படி கலெக்டர் வெளியே போறாரோ அது மாதிரி போகணும். எப்படி ஒரு தாசில்தார் வெளியே போறாரோ அது மாதிரி போகணும். எப்படி ஒரு ஆசிரியர் வெளியே போறாரோ அது மாதிரி போகணும். பள்ளிக்கூட புனிதமாக பயன்படுத்த வேண்டும், கண்ணியமாக பயன்படுத்த. அதுதான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அறிவை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய திறமைகளை வளர்த்து இந்த இடத்துல நீங்க திறமை வளர்க்க வேற எங்கேயுமே வளர்க்க முடியாது. உங்க நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நீங்கள் கல்லூரிகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது, பெரிய பெரிய படிப்புகளை படிக்க வேண்டியிருக்கிறது. உங்களை இந்த உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு அப்துல் கலாமை தேடிக்கொண்டிருக்கிறது, இன்னொரு ஜெயலலிதாவை தேடிக்கொண்டிருக்கிறது. அது போன்றவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்றால் நன்றாக படிக்க வேண்டும், உங்களுடைய அறிவை பயன்படுத்த வேண்டும், உங்களுடைய சமயோஜித புத்திகளை பயன்படுத்த வேண்டும், சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நல்ல பிள்ளைகளாக மாற வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யாருடன் அவங்க கிட்ட நெருங்கவே செய்யாதீங்க. யாருக்கு அறிவில்லாமல் எத்தனை தடவை சொல்லியும் நான் அப்படித்தான் செய்ய திருத்தனமா தப்பு செய்யறானோ அவங்க கிட்ட நீங்க நெருங்காதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மைனஸ்ல போயிடும். ஒரு தடவை நீங்க தப்பான பேர் வாங்கிட்டீங்கன்னா இந்த சமுதாயத்துல நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்க நீங்க மட்டும் உங்களுடைய தாய் அவமானப்படணும், உங்களுடைய தந்தை அவமானப்படணும், உங்க கூட பிறந்த பாவத்துக்காக உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை அத்தனை பேரும் அவமானப்படணும். ஒரு தப்பு நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நினைச்சுக்கிடுங்க, எந்த காரணத்தை கொண்டும் எந்த தப்புலையும் மாட்டக்கூடாது. எந்த தப்பா இருந்தாலும் சரிதான், எந்த தவறுகளையும் மாட்டிக்கொள்ள மாட்டிக்கொண்டால் உங்களுடைய குடும்பம் அத்தனை பேரும் அவமானப்படணும். நீங்க மட்டும் அந்த அவமானம் சுமக்க போடல, உங்க தாய் தகப்ப, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சொந்த பந்தம், சித்தப்பா பெரியப்பா, பாபா மாமி அத்தனை பேரும் அவமானப்படணும். அதனால உங்க ஒழுக்க, என் பிள்ளையா, என் மகனா, அல்லது என் பக்கத்து வீட்டு இந்த பையனை பார்த்து இந்த பையன் தங்கமான நாலு பேர் சொல்லணும். இந்த பொண்ணு தங்கமான பொண்ணு, பள்ளிக்கூடம் போறது தெரியாது, வர்றது தெரியாது, வர்றது தெரியாது, அப்படி ஒழுக்கமான பையன், ஒழுக்கமான பொண்ணு அப்படின்னு பேர் வாங்கணும். ஒரு தாய் தகப்பன் அதை தான் விரும்புறாங்க. உங்க தாய் தகப்பன் எதுக்கு இஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க? என் பிள்ளை அவமரியாதை இன்னார் புள்ளையா விளக்க பையன் அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடாது. இன்னார் புள்ளையா அதை விட அந்த பேரை மாதிரி ஒரு ஊர்ல தெருப்பறிக்கு பையன் எவனும் கிடையாது அப்படி இன்னைக்கும் சில பேரை பார்த்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட அவமானகரத்தை உங்களுடைய பெற்றோர்களுக்கு எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடாதீர்கள். நல்ல படிச்சா அடுத்து நல்ல கல்லூரிகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இங்க போடுற மார்க் தான். நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா இவங்க தப்பா ஏதாவது கொடுத்துட்டா சீட்டு கூட கிடைக்காது. என் பிள்ளையும் படிச்சிருக்கிறான், என் பிள்ளையும் சீட்டு இங்க ஏன் பள்ளிக்கூடத்துல சேட்டை பண்ணிருக்கிறான். இருந்தாலும் என்ன சொல்றேன்னா தவறு நீங்க. ஆனா மறுபடியும் அவன் கல்லூரிக்கு போய் கிருபையா நல்லா படிச்சுட்டு இருக்கிறான். அதனால அது மாதிரி அடுத்து நீங்கள் கல்லூரி செல்லும் பொழுது உங்களை நல்ல பிள்ளைகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் நீங்க இங்க ஒழுக்கமா இங்க இருந்து வெளியே போகணும், கல்லூரிக்கு போகணும். அடுத்து வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, வேலை தரக்கூடிய இடங்கள் இருக்கிறது. நல்ல இட நல்ல பிள்ளைங்களுக்கு தான் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். நல்ல பிள்ளைகளுக்கு தான் நல்ல இடத்துல படிப்பு கிடைக்கும். ஆக நல்ல இடங்களிலே படிப்பதும் நல்ல இடங்களிலே வேலை வாய்ப்பு பெறுவதும் இந்த சமுதாயத்திலே நல்ல நபராக, நல்ல மனிதராக, நல்ல தலைவராக இந்த சமுதாயத்தை உருவாக்குவதும் உருவாக்குவதும் இன்னும் பல மனிதர்களை, இது போன்ற நல்ல கல்வியாளர்களை, இது போன்ற நல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளை உருவாக்குவதும் உங்களை போன்ற பிள்ளைகளின் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் இன்றைக்கே ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் படித்து நன்றாக வேலை வாய்ப்புகளை பெற்று நன்றாக சம்பாதித்து இது போல ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குவேன், நல்ல குழந்தைகளை உருவாக்குவேன், நல்ல பிள்ளைகளை ஆளாக்குவேன் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அனைவரும் இந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.